அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனும் பணத்தை ஈர்க்கணும், அதை நம்ம பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ இருக்கணும். அப்போ இந்த 12 லக்கணங்களுக்கும் 12 லக்கணங்களுக்கும் யார் யார் என்ன பொருள் வைத்து கொண்டால், யார் யார் என்ன இது பண வரவை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அந்த பொருட்களை ஒரு வாரத்துக்கு ஒருக்க மாற்றிடணும். ஏன்னா ஒரு வாரத்திற்கு ஒருக்க அந்த பொருள்கள் என்ன சொன்னான்னா அந்த ஈர்த்து கொடுக்க கொடுக்க, இப்போ பேட்டரி செல்லு மாதிரி தான் அது. நம்ம பயன்படுத்த பயன்படுத்த என்ன சொன்னால் பேட்டரி வீக் ஆகும். அப்போ என்ன செய்யணும், கழட்டி தூரத்தில் போட்டு நெக்ஸ்ட் ஒரு பேட்டரி மாட்டணும், சார்ஜ் போடுற மாதிரி தான். அப்போ மேச லக்கணம், இப்போ மேச லக்கணம் அப்படின்னு சொல்லி யார் பிறந்தாலும் சரிதான், இந்த மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கிராம்பு கையில் வச்சுக்கணும். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒன்லி லக்கணம் மட்டும்தான், ராசி கண்டிப்பாக கிடையாது. அப்ப மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கிராம்பை கையில் வைத்து கொள்ள வேண்டும். எத்தனை கிராம்பு? 6 கிராம்பு வச்சுக்கிடும். சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். அதை ஒரு வாரம் வச்சிருக்கணும். வச்சுட்டு மறுவாரம் நம்ம என்ன சொன்னோம்னா ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக இருந்து விட்டு திங்கக்கிழமை ஆஃபீஸ் போகும்போது மாற்றிடணும். ஏன்னா தண்ணியில் போட்டுடலாம், தேவையில்லாத குப்பையில் கொண்டு போய் போடக்கூடாது. இது 100% வேலை செய்யுமா? 100% பரிச்சித்து பார்த்த பிறகு தான் இந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறோம். பரிச்சித்து பார்க்காமல் சொல்வது கிடையாது. அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக 6 கிராம்பு உங்கள் பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ வச்சுக்கிடுங்க. ஒரு வாரத்துக்கு ஒருக்க மாற்றுங்க. அதே சமயத்தில் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க இருப்பீங்க இல்லையா, அவர்கள் எப்பயுமே ஏலக்காய் டீ, ஏலக்காய் போட்டு நல்லா டீ அழகா நல்லா நீட்டாக குடிங்க. 5 ஏலக்காய், பச்சை ஏலக்காய், பச்சை பச்சேருன்னு இருக்கணும். அந்த பச்சை ஏலக்காயை என்ன செய்யணும், நம்ம பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ கண்டிப்பாக போடுங்க. பணம் வரும். பணம் வரும்னா உங்களுக்கு எப்பயுமே உழைங்க. அந்த உழைப்பில் தடை இல்லாமல் பணம் வரும். உழைப்பில் தடை இல்லாமல் பணம் வரும். அதில் ஒரு பிசுறுகள் இருக்காது.
நட்டை டைட்டாக மாட்டணும், டைட்டாக போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு கிடக்கணும். அப்படியே போட்டோன்னு சளிச்சுன்னு மாட்டிட்டு மாட்டியாச்சு அப்படின்ட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஏலக்காய் டீ தினமும் குடிப்பது உங்களுடைய பண வரவை பெருக்கும். அதே சமயத்தில் 5 ஏலக்காயை வந்து உங்களுடைய பர்ஸில் போட்டு வச்சுடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை கற்பூரத்தை, மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக வச்சுக்கணும். பச்சை கற்பூரத்தை வந்து என்ன ஒரு துண்டு நல்லா அழகாக நல்லா வாசமாக இருக்கும். பச்சை கற்பூரத்தை அழகாக வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதார சிக்கல்களும் சங்கடங்களும் கண்டிப்பாக தீரும். இதை பரிச்சித்து பாருங்க. பச்சை கற்பூரம் இது வந்து செலவெல்லாம் கிடையாது. எப்ப நம்மளோடு எதை வைத்திருக்க வேண்டும் இந்த நறுமண பொருட்கள் அப்படிங்கிற ஒரு விதியெல்லாம் இருக்குது. இது முன்னோர்கள் சொல்லி வச்சதுதான், இது யாருக்கும் சொந்தம் கிடையாது. அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னா பச்சை கற்பூரம் வச்சுக்கலாம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். அப்ப கடக லக்கணத்தில் யார் பிறந்தாலும், கடக லக்கணத்துல வந்து யார் பிறந்தாலும் அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இதற்கு இல்லையா முந்திரி பருப்பு. கடகலக்கணத்தில் யார் பிறந்தாலும் முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு கணக்கெடுப்பீங்க. அந்த கணக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒன்று ஜோதிடத்தில் வந்து சொன்னோம்னா ரொம்ப ரிசர்ச் பண்ணாதீங்க. ஏன் சொல்றோம்னா நீங்க ரிசர்ச் பண்ணா தோத்து போயிருவீங்க. ஒன்று சொல்லியிருக்குது, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து கடகலக்கணத்துல போய் பிறந்தவங்க முந்திரி பருப்பை வந்து என்ன சொன்னான்னா நீட்டா வந்து ஒரு பருப்பு வச்சாங்க. முந்திரி பருப்பை அடிக்கடி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார தடுமாற்றம் நீங்கிடும். ஓகேவா? அதற்கடுத்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம் எப்பயுமே ஏலக்காய் வைத்து, சிம்ம லக்கணம் ஏலக்காய் கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஏலக்காய் வந்து 5 ஏலக்காய் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து போராட்டங்களும் கஷ்டங்களும் கண்டிப்பாக தீர்ந்துரும். இது வந்து நமக்கு வந்து எழுதிய எழுத்து நம்ம கட்டத்தின்படி நம்ம எந்த லக்கணத்தில் போய் பிறந்தோம் அந்த லக்கணத்திற்கு வந்து இது வேலை செய்யும் செய்யும் செய்யும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து கன்னி லக்கணம்.
கன்னி லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் 6 கிராம்பு, 6 கிராம்பு உங்களுடைய பாக்கெட்டில் போட்டு வச்சுடுங்க. கிராம்பு கொஞ்சம் நுணுக்கி போட்டு டீ காஃபியில் போட்டு குடிச்சீங்கனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் நறுமணம் கவலும். கண்டிப்பாக பணம் வரும். பணம் வரும்னா பணத்தோடைய தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி இந்த பொருள்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உண்டு. அதனால கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 6 கிராம்பை எப்பயுமே கையில் வைத்துக் கொள்வது, கிராம்பை போட்டு கொஞ்சம் சுவைப்பது, கிராம்பு நுணுக்கி போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து டீ காஃபி குடிப்பது சிறப்பான உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கும். அதற்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும், துலா லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் பச்சை கற்பூரம். துலா லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் பச்சை கற்பூரம் வைத்துக் கொள்ளலாம். அது ஒரு இது. அல்லது ஜவ்வாது. ஜவ்வாது துலா லக்கணத்தில் போய் பிறந்தா வந்து ஜவ்வாது வச்சுக்கிடலாம். ஜவ்வாது வைத்துக் கொள்வது ரொம்ப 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 நல்லது. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையின் தன்மையை வந்து என்ன சொன்னாலும் மாற்றும். ஜவ்வாதை கொஞ்சம் நீங்கள் பூசிக்கொள்ளலாம். இந்த சின்ன இது இருக்குது, பாலித்தீன் பேக்கு, அதை அப்படி லேசாக உள்ளே போட்டுட்டு நம்ம வந்து இழுத்து விட்டோம்னா ஒட்டிக்கிடும். அதை பைக்கில் வச்சுக்கலாம். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஜவ்வாதை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, விருச்சிக லக்கணத்தில் நீங்கள் யார் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ன சொல்லலாம்னா, விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சளை வந்து ஒரு சின்ன பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கிடும். கஸ்தூரி மஞ்சள் வந்து நறுமணப் பொருள்களில் விலை உயர்ந்தது, சாதாரண மஞ்சள் பொடி கிடையாது. கஸ்தூரி மஞ்சள்னு கேளுங்க, அந்த இது கிடைக்கும். அது இந்த மஞ்சளை விட கொஞ்சம் வந்து திக்னஸ்ஸாக இருக்கும். அப்போ விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கஸ்தூரி மஞ்சளை தங்களுடைய பர்சில் வைத்து கொண்டால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் தண்ணீர் குடிக்கும்போது ஒரு இணுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கிராமத்தில் வந்து ஒரு இணுக்குன்னு சொல்லுவாங்க. அதை உள்ளே போட்டு வந்து என்ன சொன்னோன்னா தண்ணியை குடிங்க, உங்களுடைய பணத்தடைகள் வந்து கண்டிப்பாக அடிபட்டு போகும். அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் அப்படின்னு சொன்னாலே என்னது, பட்டை அப்படிம்பாங்க இல்லையா, பிரியாணிக்கு போடக்கூடிய பட்டை. அந்த பட்டையை வந்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க அந்த பட்டையை வந்து யூஸ் பண்ணலாம்.
தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பிரியாணி பட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டையை வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா நீட்டாக வந்து ஒரு சைஸாக எடுத்து ஒட்டி வெட்டி நீட் பண்ணி ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவரில் போட்டு எப்பயுமே பாக்கெட்டில் வச்சு பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் வந்து மகர லக்கணத்தில் போய் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பட்டையை யூஸ் பண்ண சொல்ல, மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னா எப்பயுமே இது இருக்கு இல்லையா, அதாவது வந்து இந்த மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்க அந்த இது இவர்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணணும். பச்சை கற்பூரம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பச்சை கற்பூரம் வந்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணலாம். பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணுங்க. அதற்கடுத்து வந்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர், கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே இந்த செண்டு இருக்கு இல்லையா, இந்த செண்டு மல்லிகைப்பூ செண்டு, அந்த மல்லிகைப்பூ செண்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ நறுமணம் வருகின்ற மாதிரி ஏதாவது வந்து என்ன சொன்னோன்னா ஒரு இதில் நீங்கள் வந்து அதை அடித்து காய வச்சு அதெல்லாம் போட்டுங்க. இல்லைன்னா இப்போ எவ்வளவோ அந்த மல்லிகைப்பூ செண்டுகள் இருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா மல்லிகைப்பூ செண்டுகள் வந்து என்ன சொன்னால் சின்ன சின்ன பாட்டில்களில் கிடைக்கிறது. நம்ம லேசாக எடுத்து வந்து மேலே தடவி விட்டாலும் அது வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இது ஒவ்வொரு லக்கணத்திற்கு வந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவருவை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி. இதுல எந்த வித மாற்றமெல்லாம் செய்யவே முடியாது. கண்டிப்பாக இது வந்து வேலை செஞ்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு பொருள்கள் தான். இதுல எந்த வித மாற்றம் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொன்னேன்னா 12 லக்கணங்களுக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 12 லக்கணத்துக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது விடுபட்டு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, கண்டிப்பாக அதற்கு உண்டானதை சொல்லிடுறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்ம ரிசர்ச் பண்ணி எடுத்தது, இது ரிசர்ச் பண்ணி எடுத்தது. அதனால வந்து எல்லாருக்கும் இது வந்து தேவைப்படும். கண்டிப்பாக இது வந்து ஒரு செலவில்லாத ஐட்டம், வச்சு பாருங்க, கண்டிப்பாக வேலை செய்யும். இப்போ எல்லாருமே தன்னுடைய பாக்கெட்ல ஏதாவது வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்களாம் இருக்கோம்னா ஏதாவது ஒன்று இல்லாமல் இருக்காது. ஏதாவது வந்து என்ன சொன்ன பொழப்பு வந்து ஓட்டணும். வீட்டை உட்காந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அன்னன்னைக்கு தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து இருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேச வேண்டியது இருக்கிறது.
நாலு நாள் வீடியோவாக கொடுப்போம். கண்டிப்பாக என்ன சொல்றான்னா எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா வெற்றி பெற வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அதுல எந்த ஒரு மாற்றம்லாம் கிடையாது. வெற்றி பெறுவீர்கள் கண்டிப்பாக. நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.